டேய், நீ பார்த்த வேலை சரியாடா? இங்க பார்த்தா, டேய் இங்க பாரு, இங்க என்ன அவன் இந்த போடுவாருன்னா இங்க வந்து அவன் படத்தை போட்டுருவான், எல்லா இடம் ஒட்டி இருக்கிறாய், விளங்குதா?
இல்ல என்ன வேலை அண்ணா? இது
அது வட்டி பட்டு இந்த பத்தாயிரம் ஹீரோவோட பாஸ்க்கு ஓடிட்டானோ மறைஞ்சிட்டானோ போட்டிருக்கான்.
அண்ணா அண்ணா பத்தாயிரம் ரூபாவோட தலைமறைவு என்று சொல்லி தான் கொடுத்துருக்கு.
என்ன
அது அவற்றை வீட்டிலேயே ஒட்டி இருக்கிறேன். அவற்றை வீட்டு மதல்லையும் ஒட்டி இருக்கு, அவற்றை கோ கோயில்லையும் ஒட்டி கிடக்கு. அதை விட யாழ்ப்பாணம் முழுக்க ஒட்டி இருக்கிறேன். அதை விட சிங்கள மக்கள் பாக்கட்டு கொண்டு சொல்லி எங்க சொல்லுங்க பாப்போம். அந்த இது எங்கட ஆரியோன சந்தை இருக்கணும், சந்தையில ஒன்று ஒட்டி இருக்கிறேன். ஏன்னா கொழும்புல இருந்து வர பஸ்கள் ரங்கு ராக்கள் அப்படியே பார்க்கணும். யார் ஆ ஒரு கள்ளன் யூரோப்ல ஏமாத்தி இருக்கிறேன். பாட்டி பார்த்தா என்ன கொடுக்குறான் என்ன வேலுக்கு இங்க இருக்கிறாக்களுக்கு ஊர்ல சுடத்தக்கதா கொடுத்தா தானே இங்க திருந்து வாங்கல.
இது இது செய்த புள்ள சரியான புள்ள என்ன? ஏ இது நீ நீ நான் சொல்றேன் போடுறேன், இது நான் சொல்றேன்
என்ன என்ன புள்ள என்ன புள்ள என்ன அண்ணா என்ன அப்ப என்ன எந்த காசு என்ன சும்மா காசு? நான் அப்ப என்ன
போடுறா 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 போடுறா. அப்படியே பாஸ்ட் என்ன போறான்டா காரு அப்புறம் போற வரை பாத்தியா? அதெல்லாம் பார்க் பண்ண போறான், இதில் பார்க் பண்ண போறான். எங்களுக்கு கண்டவன
இல்ல இல்ல வேற இங்கே இங்கே வேற புள்ள.
வரப்போறான், நீங்க வரப்போறான். இங்க அடே நீ என்னத்துக்கடா மறைகிறாய்?
சரி சரி கொஞ்சம் பேசான் இல்லைங்க அண்ணே. அவன் என்ன அவன் என்ன கண்டான்னு ஓடிடுவாருன்னா பேசானே.
என்னது என்ன? அடே அட இவ்வளவு நேரம் துள்ளுனாடா, அப்படி என்றாடா இப்படி என்றாடா, அவனை கண்டோன்னு மறைகிறாய் நீ.
ஆனா இங்கேயும் பாக்குறீங்க, அங்க பாருங்க அண்ணே அவனை.
ஓ
உங்களை தான் தேடி தெரிஞ்சேன் நான். என்ன வா வா பாஸ்கர், உங்களை கண்டாலும் எனக்கு எரிச்செல்லாம் வருது.
வா வா பாஸ்கி.
என்ன என்ன உங்க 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 நண்பர் இருக்கிறாரோ?
ஏ என்ன கண்ட என்ன?
என்ன எழுதி வேலை பார்த்துருக்கிறார்?
ஓ அங்குலா என்ன செய்ய என்ன
பின்ன என்ன கண்டா நடக்கிறது வேலை படியில் சொல்லி தான் திருறாங்களாலையா? சும்மா சொல்லி வைங்க.
என்ன என்ன செய்ய என்ன செய்யிருக்கா என்ன செய்யிருக்கா?
சும்மா உங்களுக்கு தமிழ் ஏரியாவுக்கு பக்கம் போகணும் எல்லாம் கொடுத்தா அமைச்சுக்கிறோம். போட்டோ கொடுத்து வெட்டுறது கொடுத்துறது என்ன?
ஓ என்ன?
எந்த ஊர்ல இருக்கிற சனம் கோத்துள்ளாக்கு போகுது வருது.
ஓ
சரி, அங்க வந்து கோத்துள்ளால எந்த போட்டோவை போட்டு பத்தாத்துக்கு இந்த மேனேஜ் பிள்ளைல போட்டோ சின்ன கீழே போட்டு இந்த பொறுக்கி இந்த பாஸ்கர் மன்மர மன்மதன் டவுன் வந்து பத்தாயிரம் ரூபா காசை கொண்டு ஓடிக்கிறான்னு சொல்லி ஊர்ல அடிச்சு ஓட்டிக்கிறான் நோட்டீஸ்.
ஆ
ஏன் இந்த இடம் இல்லை ஓட்டுறது நோட்டீஸ் கேட்குறேன்.
அவன் விளையாட்டு அதான் போல போல அது போல அது போல அது போல அது போல
என்ன பழக்க வழக்கம் கேட்குறேன்? இல்லை, நான் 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 கேட்குறேன் நான் கேட்குறேன் இங்கே அஞ்சாறு வீடு வாசல் கிடக்குது, ஊரில் அஞ்சாறு வீடு வாசல் கிடக்குது, எல்லா பிள்ளைகளும் கல்யாணம் செய்துட்டு சொத்துக்கு மேலே சொத்து கூட காசு கிடக்கு, சாய்க்கு கொண்டு போகிறேன்.
அதானே அதானே.
நான் நாளைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு போவேன். சரியோ, இங்கே நான் வந்து நேரம் இல்லாமல் திருடுறேன். இந்த கடையல் மற்ற கடையல் மனுஷ பிள்ளை பிஸி, நானும் பிஸி, மனுஷ பிள்ளைய பார்க்க நேரம் இல்லாத திருடுறேன்.
மற்றதான் நீ மற்ற நீங்கள் ரெண்டு நேரம் ஒண்டா இருந்தேன் நீங்கள் அந்த நேரத்தில்
எப்போ என் வீட்டை போன ஆன்சர் பண்ணுவேன்? அது பிரச்சனை, அது பழைய காலம். சரியோ, அது பழைய காலம். இப்போ வந்து வாழ்க்கை வேறு. நான் பிஸி, நான் இப்போ நடக்கவே இருக்கவே நேரம் இல்லாத திருடுறேன். நான் இவர்கிட்ட போன ஆன்சர் பண்ணி இவர் காசு கொடுத்து நிற்கிறேன். நான் நான் எப்படி நீ கொடுக்க மாட்டேனா?
அதான்
இனி கொடுக்க மாட்டேன்.
கூட கொடுக்க மாட்டேன் நீ.
இப்படி அடிச்சு ஒட்டு மட்டும் கொடுக்குறது இல்லை. கேட்குறேன், நான் கேட்குறேன் சொல்லுங்க. இவருக்கு நான் காசு கொடுத்துட்டேன், இவர் ஊரில் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டு வரோம் மண் காசு இருந்துட்டாரு இல்லை தானே?
அதுதானே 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 அப்படியானே
அப்ப இந்த பார்த்த சனம் என்ன கலனா நிற்க போகுது. ஆனா சொல்லிப்பட்டேனா உங்களோட முகத்துக்காக பார்க்க மாட்டேன் நான்.
வேற கள்ளவனா நினைக்கும், கள்ளவனா நினைக்கும்.
அட்டிக்கு அட்டியில பாருங்களேன் என்ன நடக்க மாட்டேன் சொல்லிப்பட்டேன். சொல்லி வைங்க அவர்கிட்ட. சரியோ, நான் வந்து பயங்கர கோவத்தில் நிற்கிறேன்.
ஓ
அங்க அடித்த நோட்டீஸ் அவ்வளோத்தையும் கிழிச்சு போட்டு தவறுதலாக நடந்து விட்டு எட்டு சொல்லுங்க நோட்டீஸை.
ஓ
சரியா?
தவறுதலா நடந்துட்டா ஒரு நோட்டீஸ் எடுத்துருவாரோ?
இப்ப நான் கேட்கிறேன், நான் அவர் பிச்சை எடுத்து நம்பி கடனை தானே வேணான். சரி, இப்ப கணக்கு வட்டிக்கு வேணான்.
வட்டிக்கு, அது வட்டிக்கு
இப்ப நான் இப்போ வட்டிக்கு வேண்டிய எங்க நாங்கள் வந்து சில வழியில் வட்டிக்கு வேண்டிய சொல்றோம், ஒரு மாசத்துல தாரம், ஒரு வருஷத்துல தாரம். நான் தவணையை சொல்லல அவர்கிட்ட. காசு வரும்போது தாரன்னு சொன்னான். எனக்கு காசு இன்னும் வரையில்லை, அவர் கொடுக்குற காசு.
ஏன்னா காசு வருது, பிசினஸுக்கு வருது. இவருக்கு கொடுக்க காசு இவருக்கு கையில வர இல்லை, வந்தா தான் நான் கொடுக்கலாம்.
பாத்தியா? ஆ
கதை கதை கதையா இருக்கணுமே இல்லையோ?
ஓ அது அதான் நான் எனக்கு வேற பெரிய அந்த ஒரு இதாக கிடக்கு, எனக்கு ஒரு ஒரு விசரா கிடக்கு.
அப்புறம் என்ன நீங்க ஜோஜு நிக்கிறீங்க? இல்ல நாலு இடத்த நாலு நாலு பேர் நாலு இடத்த நாலு பேர் காசுல வேண்டி போட்டு ஏமாத்திரம் சொல்றாங்களா, ஓடி போறாங்களா?
இப்ப எங்களுக்குள்ள இது நடக்குதுன்னு சொன்னா அது ஒரு பெரிய
நான் நிக்கிறேன் இல்லோ, ஏரியாவுக்கு வாரம் போறேன்னு இல்லோ. இவர் ஏரியாவுக்கு வந்தா என்ன வந்து நான் அங்க நிக்கிறேன்டா, இதால போவார் அதால போவார். அப்புறம் என்ன பிடிக்க இல்லாத எனக்கு போன் அடிச்சு எடுக்கிறான் இல்ல, காசு தரான் ஊருக்கு அடி.
உன்னை கண்டா அவர் ஒழிக்கிறீர.
அவர் அப்படித்தான் தெரியுத. அப்ப நேரம் கண்டு கேட்கணும் அந்த காசை.
அதுதானே.
ஏன்டா நான் அஞ்சரை படி அஞ்சரை படியோட நிற்பேன்.
அண்ணா ஆ
அப்ப நின்ற உடனே அவர் சும்மா நினைச்சுக்கிறேங்க வாசிக்கு ஒரு இழிச்ச வேறு எந்த படியில் அவருக்கு தெரியாது. மின்னி விட்டு போயிடுவாங்கல்ல, அவருக்கு விளக்குது இல்ல. சொல்லி வைங்க வா, சரியா சொல்லி சொல்லி போட்டு.
சரியா.
இங்க வா, இங்க வா. என்ன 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 வரு
எங்க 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 எங்க
ஓஹோ பாருங்க, ஆள் ஒளிச்சு வச்சுன்னா காய்ச்சிக்கிறீங்க நீங்க.
வரு வரு வரு
இல்ல உழைக்க அவன் அதுக்கு என்ன
சேட்டை சேட்டை விடுங்க, ஆக்கள் பாக்குறாங்க, சேட்டை விடுங்க. நான் ஒரு முதலாளி, சரியோ? ஆக்கள் பாக்குறாங்க,
நீ
இங்க இங்க சண்டை முடியும்.
நான் முதலாளி.
நீ முதலாளி, எந்த தூசுக்கு சமன், இந்த கால் தூசுக்கு சமன். நீ என்ன முதலாளி?
இந்த இந்த சத்தம் போட்டாப்புல இங்க
டேய், எந்த காசுல முதலாளி? நான் தந்த காசுல நீ முதலாளி.
யார் சொன்னது?
அரே சண்டை முடியா, பெரிய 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 சண்டை
நான் தராட்டி என்ன என்றா நீ முதலாளியா வருவா?
இங்க
பிடிக்காதுங்க, பெரிய
இங்க வா, இங்க வா,
இங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
சண்டை பெரிய சண்டை பிடிக்காதுங்க.
இங்க வா. நான் தராட்டி நீ என்ன முதலாளி? என்ன என்ன உன்னை பொடிகளோட கொண்டுட்டு நான் ஆட்டா பொடிகள்
கொஞ்சம் அமைதி அமைதியா இருக்கட.
உங்களுக்கு தெரியாது
இங்க ஆ என்ன தெரியாது? இங்க வா. நாங்களும் பொடிகளா இருந்தா வந்துறாங்க.
அது உங்களோட அந்த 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 கடந்த காலம், சரியோ?
சரியோ தம்பி? நாங்களும் எடுத்தா வைக்க மாட்டோம். அப்படியா நாங்கெல்லாம் நாங்கள் நீங்கள் எங்களுக்கு காட்டக்கூடாது.
ஓ ஆ ஆ
நீ என்னோட காசு வேண்டி நீ வட்டியை தந்தியா, முதலா தந்தியா, அல்லது ஒரு டெலிஃபோன் அடிச்சா அண்ணா எப்படி என்ன பிரச்சனை என்ன, நான் காசை கொண்டு தரேன்னு சொந்தியா? ஏழு ரெண்டைக்கு நோட்டீஸ் அங்கே அடிக்கலாம் ஒட்டின உடனே கூவி கொண்டு போறேன்.
இங்க வாங்க.
ஆனா அந்த அட்டி அது போல அது போல இது இது போல இது போல இது போல வேற ஒட்டுதான்
அண்ணா, உங்க உங்களோட உங்களோட மொத்தம் தான் பாக்குறேன் இப்போ சொல்லிப்பட்டேன். சேட்டை பிடிச்ச உங்களோட மொத்தம் தான் பாக்குறேன்னு சொல்லிப்பட்டேன்.
என்ன சேட்டை பிடிக்க இல்லை, உனக்கு வெளுத்திருக்கணும்.
இது இது போல என்னண்டா?
பொறி பறக்க தந்துருப்ப என்ன என்ன ரெண்டு பேரும் ஆரட்டு ஆரட்டு நீ ஏன் தர இல்லை இவ்வளவு நாளும்?
இல்ல இப்ப நான் நான் கேட்கிறேன், நான் உங்களோட கடனா காசு வேணா பிச்சை எடுத்து நான் கேட்கிறேன். உங்கள்கிட்ட உங்களோட கடனா காசு வேணா பிச்சை எடுத்து நானா? இவ்வளவு நான் உங்களை சொன்னான் எப்ப தருவேன், எப்ப தருவேன்னு சொன்னானா?
அப்ப ஆ வட்டி தானே தந்தியா?
வட்டி முதல் எப்போ தருவோம் தானே நாங்க. அப்புறம் என்ன எங்களுக்கு தேவை இருக்குது, அப்ப அதனால கொண்டு வந்து தர தர முடியாது நிக்கிறோம் நாங்க.
ஆ வட்டி எப்போ தருவா நீ? அந்த உங்க உங்களோட சேவைக்கெல்லாம் நாங்கள் நாங்கள் வந்து காசு எங்களோட உழைச்ச காசு, நாங்கள் இங்கே ஆகட்ட களவெடுத்த காசு இல்லை, அல்லது மற்றவனை ஏமாத்தின காசு இல்லை, அல்லது மற்றவனோட சுரண்டின காசு இல்லை.
ஓ ஓமம் தெரியுது தெரியுது, ஓ தெரியுது தெரியுது தெரியுது, ஓ ஓ ஓ தெரியுது தெரியுது.
இது என்ன ஒன்னா நாங்கள் உழைச்சி சேர்த்த காசு.
சரி, உழைச்சி தேய்ச்ச காசுன்னு சொன்னா உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருதுன்னு சொன்னா எந்த வீடு வாசல் தெரியும், எந்த நான் இந்த கடை தெரியும், வர வேண்டியதானே, வர
அதான் நான் வீட்டு கடையை போயிருக்கலாம் இனி அங்க.
எங்க எங்க அங்க கடைக்கு வர நீ ஒளிச்சு நின்றோண்டு மேலே போய் நின்றோண்டு அங்க கீழே உள்ள பட்டியல் சொல்றாங்க.
வேண்டியதானே. எந்த வீடு வாசல் கடைக்கு வர வேண்டிய நாங்க ஒண்ணு உங்க ஒழிச்சு நிற்கிறாங்க
அவர் குண்டாய் வருவார தெரிய இல்லை, அவருக்கு அங்க போட்டார் இங்க போட்டார்.
ஆ
பெரிய பெரிய எடுப்பு தானே எடுக்கிறீர்கள்.
அங்கே நான் சொல்றது கேளுங்க, ஆக்கள் பாக்குறாங்க, சத்தமா
என்ன
ஓ சத்தம் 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 பிள்ளை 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 தன்மையா கதைங்க, தன்மையா கதைங்க.
காய்ச்சா நீங்க நீங்க கேட்கிற உண்மை என்ன ஆயிரா சரி சொல்லப்பட்டது தேவையில்ல காய் கொண்டா நான் கேட்கிறப்ப சொல்லுங்க. இப்ப என்னோட காசு என்னட்ட வந்து கேட்கிற வரைக்கும் நான் இல்லையண்டா கொஞ்ச நாள் பொறுமையா இருந்துட்டு என்ன மேனேஜர்ட்டையோ என்னட்ட வீட்டையோ ஏதோ வழி பண்ணி என்னோட கதைச்சு போட்டு தான் நோட்ஸ் ஒட்டணும்.
இங்க
என்ன கேட்காங்களோ என்ன ஊர்ல போய் நோட்ஸ் ஒட்டினீங்க நீங்க?
ஆறு தம்பி, இங்க இருக்கிறாங்களுக்கு ஊர்ல அடிச்சா தாண்டா இங்க வலிக்குதுடா உங்களுக்கு.
நீங்க
நான் ஊர்ல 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 நோட்டீஸ் ஒட்டாட்டி நீ இப்ப வந்திருப்பிய, வருவிய?
அது ஆக்களுக்கு அடிங்க நீங்க.
இங்க வர மாட்டேன்.
நான் இப்ப உங்கள்கிட்ட வேற இல்லையே, நான் இவரை கண்டு கேட்க வந்தேன்.
அதான் அதன் கேட்க வந்ததுக்கும் என்ன காரணம்? அங்க ஒட்டினது
உங்களை பற்றியும் தாவல் எடுத்து கொண்டு நான் அடிச்சு ஒட்டுறதுக்கு எனக்கு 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 கூட அடிச்சு ஓட்டுறது தெரியாதா?
தம்பி. ஆ
நீங்கள் நீங்கள் மூன்று மூன்று நாலு அடிச்சீங்கன்னா நான் எட்டு பத்து அடிப்பேன்.
அங்க அடிச்சு ஓட்டுவாங்க. எங்களை என்ன பிள்ளை இருக்கா? இல்லையே, உங்கள பிள்ளை.
எங்களை ஏய் நாங்கள் அடிச்சோட்டேக்கு பாருங்க தெரியுமா பொண்ணு பிள்ளை.
ஆ இங்க வா, உங்கள பிள்ளை இருக்கிற தான் நாங்க அடிச்சு ஓட்டுறோம். சரியோ? என்னிட பிள்ளை இருந்தா நீ அடிச்சு ஓட்டு.
ஏ தம்பி, அது இல்ல அந்த காசை இல்ல, அதை கொடுக்க
நான் எனக்கு காசு கொடுக்க மாட்டேன். நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், எனக்கு காசு தர மாட்டேன் உங்களுக்கு. நான் நான் இப்ப கா ஒரு அவர் அவர் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இப்போ நான் காசு தரேன்னு வச்சுக்கொள்வோம், நாளைக்கு தூக்கி எறிறேன் உங்கள்கிட்ட காசுன்னு வச்சுக்கொள்றோம்.
ஆ ஆ
தூக்கி எறிஞ்சா அங்க சனத்துக்கு தெரிய போதாரு உங்களுக்கு காசு நான்.
அங்க நீ அடிச்சு விட்டு பிறகு நான் அங்க இந்த காசை கொடுத்து விட்டேன் என்று சொல்லி நீ அடிச்சு விட்டு.
ஏ நான் அடிச்சு விட்றேன். அங்க நான் நீங்கள் அடிச்சு விட்டணும்.
நோ நோ நான் அடிச்சு விட்ட மாட்டேன்.
இவர் நீங்கள் நீங்க பொறுப்புக்கு நிற்கிறீங்களா? இவரை ஒட்டு வரா இருந்தா நான் காசு தான்.
நோ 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 நான் விட்ட மாட்டேன்.
ஏய் அது என்ன கௌரவ குறைச்சல் வேற குழுங்கல.
நீ தான் விட்டணும். நோ நோ நான் என்ன விட்ட வேணும்?
இல்ல நீ முதல்ல அடிச்சு நீ ஒட்டின நீ தானே.
ஏன் நான் விட்டேன்? ஆனா இவர் காசு தர மாதிரி இருந்தானே கொட்டிட்டேன்.
சரி ஒட்டிட்டாய், அவர் தந்துட்டா என்ன செய்வாய்?
இவர் காசை தந்துட்டார்.
நான் நான்
தந்தா இவர் அங்க ஊர்ல உள்ள ஆட்களுக்கு பிரச்சாரம் செய்யட்டுக்கு நான் காசை கொடுத்துட்டேன்.
என்ன
நான் இப்போ
அது நானே செய்யணும்னு கேட்கிறேன்.
உனக்கு தேவைன்னா நீ செய்யண்டாப்பா.
எனக்கு தேவைதான். என்ன நீங்க இந்த மான மரியாதை வண்டி போட்டீங்க, அடிச்சு விட்டுங்க. அங்க அம்மா வந்து இந்த கிணத்து கிணத்துக்குள்ள சாகர நிக்குது மனுஷன்.
நான் உண்ட பொறு உண்ட மான மரியாதை எப்ப வேண்டியது? நீ எனக்கு காசு தருமதியா இருக்கேக்கா உண்ட மான மரியாதை போனது. காசை தந்துட்டீங்கன்னா உண்ட மான மரியாதை அந்த வாட்டுக்கு வந்துடும்.
உந்த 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 கதையெல்லாம் தேவையில்லை எனக்கு. இப்ப வந்து நான் கூட தந்த நானா தரையில்லாண்டு நான் வீடியோ விட இல்லாது நான் உங்க வந்து நாடகம் நடிச்சு விட இல்லை. சரியோ?
உனக்கு உனக்கு அந்த படைக்கும் டீக்கும் நிற்கிற பொடியல் அது அது இல்லை. இது வந்து டிக்டாக்ல விளம்பரம் செய்கிற பொடியல்.
வடக்கும் தீக்குமோ?
எனக்கு வந்து டிக்டாக்ல விளம்பரம் செய்கிற பொடிகளோட நான் கலைச்சிருக்கேன். அவங்க சொன்னவங்க அண்ணா நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தாங்க மூன்று தரம் எடுத்து விடுற வேண்டும். அப்படி எடுத்து இந்த ஃபோட்டோ பின்னுக்கு போட்டு வணக்கம் அன்பு உறவுகளை, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, இந்த இவற்றை ஃபோட்டோக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம், இவர் வந்து பத்தாயிரம் ரூபா காசு கொடுக்க வேணும் வேண்டி போட்டி போல திருடான்னு மூன்று வீடியோ விட்டாங்கன்னு வேணா சும்மா வைரலாகும்.
ஆமாம். ஓ வைரலாகும் வைரல் ஆகும்.
அதுக்கு பிறகு பிறகு போடும்.
அதுக்கப்புறம் விட்டுட்டு அவையில் நடக்குமான ரோல்ல நீங்க நடக்க மாட்டீங்க. என்ன லூசர் நினைக்கிறீங்க? நானே என்ன என்ன படி டீ டீ வழி இல்லாமல் நிக்கிறேன் நினைக்கிறீங்களா? தேவையில்லாம் காய்க்க நான் சும்மா. சரியோ?
தம்பி இங்க என்ன டைம் இருக்குடா பொடியல் எல்லாம் இருக்கு. இது ஒன்றும் இது ஒன்றும் இல்லை. நீ என்னோட வேண்ட காசை நீ தார, அவ்வளோதான் பிரச்சனை.
இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் சொல்றேன், நான் ஒரு பெரிய மனுஷனாடா, நீங்கள் என்ன எல்லாம் ஏன்டா இப்படி இப்படி நடக்கிறீங்கன்னு எங்களுக்கு விளங்கலடா. இந்த சண்டை வரைக்கான்னு சொல்றது, நான் அந்த பொடியனை வச்சேன், நீ இந்த பொடியனை வச்சேன்னு. எனக்கு உங்களோட எத்தனை வருஷம் சிநேகிதம், உனக்கும் ஒரு பொடியலும் இல்லை, இவருக்கும் ஒரு பொடியலும் இல்லை. இந்த கிழவர் மாதிரி தான் உங்களோட நின்று இந்த கதைக்கு கொண்டு இருக்கிறோம். நீங்க வா, ஒரு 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 ரெண்டு சிநேகிதர் வந்து சண்டை பிடிக்கிறது பெரிய அழகு இல்லையடா. நீங்க தம்பி, நீயும் வாங்கின காசு தம்பி கொஞ்சம் கொடுக்கத்தானே வேணும் அவனுக்கு.
அந்த காசு அவற்ற காசு வரணுமே. நான் இந்த கடை கடை இருக்குது, காசு இருக்குது, அதுக்கு ரெட்ட சொல்ல ஓடிக்கொண்டு இருக்கேன்னு என்னட்டு கொடுக்குற அவற்ற காசு நான்.
அண்ணே பொறு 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 எப்போ காசு வேணும்னு சொல்லுங்க பாப்போம்.
எப்போ வேணும்?
விசா இல்லாமல் இருக்காக்கேன்னு என்னோட பத்தாயிரம் ரூபா வேணும். அதுக்கு அந்த காசை வேண்டி அதுக்கு பிறகு மனுஷி வந்து பிறகு புள்ள பிறந்து பிறகு அலோகேஷன் காசு எடுத்து பிறகு கடை திறந்து இப்போ மனுஷியும் இவரும் அவருமா எல்லாம் காரில் சுற்றி திரிஞ்சு இப்போவும் இந்த காசை தரும இல்லைன்னா பத்தாயிரம் ரூபா வட்டியை பாருங்க, பத்துக்கு மேலே வந்துட்டுது வட்டி.
ஆனா வட்டி நீ வந்து நான் இந்த வட்டி காசு கொடுக்க மாட்டேன்னா இவ்வளவும் செய்தவருக்கு வந்து வட்டி காசு கொடுக்க மாட்டேன்.
அப்போ வட்டி
முதல் வேணுமெண்டா இப்ப தமிழ சொல்றோம், ஒரு மாதம் தூக்கி எறிஞ்சிட்டு போறோம். சரியா?
சரி, இது ஒரு மாதத்துக்குள்ள தான் தானே என்ன
முதல் காசு கொடுத்து போதும், வட்டி தர மாட்டேன்,
என்ன நோ வட்டியும் சேர்த்து
வட்டின்னா அவங்க என்னடா வட்டியோட
வட்டி தர மாட்டேன்.
ஆ அப்படியே முதல் தந்தாருன்னா இப்ப இந்த வட்டிக்கு விட வேண்டி வரும்.
அங்க ஒண்ணு என்ன என்ன விடுறது? அங்க ஒரு மண்ணு முடியல.
என்ன என்ன வருது?
அது எனக்கு நோட்டீஸ் அடிச்சு விட்ட வேணும். வ- வட்டி காசு இல்லாம முதல் காசு வேண்டாம். ரெடி ரெடி சொல்லுங்க.
என்ன சரியடாப்பா, முதல் இந்த முதல் இந்த இதை வாங்கடாப்பா, இந்த பத்தாயிரம் ரூபாய் முதல் வாங்குங்கடாப்பா. அவன் தெரிய இந்த ஒரு மாதத்துக்குள்ள தாரானா என்ன? நான்
எனக்கு வந்து எனக்கு
சரி
பொறுப்பு பண்ணேன், நான் பொறுப்பு.
வந்து
போறோம் அண்ணா.
ஓ
அண்ணா
எனக்கு வந்து அடுத்த வருஷம் எங்க கோய்த்துள்ளாவில இந்த முறை உங்க கோய்த்துள்ளா நோட்டீஸ் ஒட்டின மாதிரி அடுத்த வருஷம் கோய்த்துள்ளா நோட்டீஸ்ல வந்து தவறுதலாக ஓட்டப்பட்ட ஓட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ
சரியோ? த- தந்தது கொடுத்த ஓட்டு கூட தேவையில்லை. தவறுதலாக ஓட்டப்பட்டிருக்கேன்னு இந்த போட்டோ ஓட்டு ஓட்டினா சரி. அடுத்தது நான் முதல் காசு ஒன்று கொடுப்பேன். சரியா? நீங்களாம் சார்ஜ். எனக்கு நேரம் இல்லை. கார் பால் நிற்குது, அங்கே மனுஷன் கடையில் நிற்குது, நிறைய சாமான் போகுது, சனம் வந்து நிற்குது. சரியா? பிஸியாக நாக்கு நாங்கள் சும்மா ரோட்ல திருறாக்கல. சரியோ? வேற மாதிரி சும்மா வட்டி காசு கொடுத்துருக்காங்கல்ல. எங்களுக்கு நிறைய வேலை கிடக்குது. அது சொல்லுங்க முதல்ல அங்க. சரியா?
சரி, என்னடா என்னடாப்பா என்னடாப்பா சரியா?
நீங்க நீங்களாம் சார்ஜியா?
அண்ணா நீங்கள் என்ன இப்ப இந்த கதையை கேட்டேன்னு முதல் தாரன்னு இவன் கடைசியா முதலும் தர மாட்டான், வட்டியும் தர மாட்டான்.
ஒரு.
அண்ணன் இவன் என்ன வாயால வடை சூடக்கூடிய ஆள் என்ன?